இது ஹெட் அண்ட் ஷோல்டர் ஷாம்பு. இந்த ஷாம்புவை கொஞ்சம் பொடுகு இருந்தால் போட்டாலே போயிடும். அப்படி நிறைய பொடுகு இருந்ததுன்னா வருஷக்கணக்காக இந்த ஷாம்புவை இந்த மாதிரி நம்ம எவ்வளோ தலைக்கு போடுவோமோ அதை மொத்தமாக இந்த மாதிரி எடுத்துக்கணும். கையில் கூட கையில் சேர்க்கணும். இது பேர் டீ ட்ரீ ஆயில். இது ஆயுர்வேதிக் தைலம். இது ஷாம்புவில் ரெண்டே ரெண்டு சொட்டு மட்டும் தான் ஊற்றணும், அதுக்கு மேலே போடக்கூடாது, ரொம்ப பவராக இருக்கும். இதை போட்ட உடனே இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தலைக்கு தேய்ச்சிட்டு குளிக்கணும். இதை நம்ம ரெண்டு தடவை போட்டாலே பொடுகு எத்தனை வருஷம் பொடுகாக இருந்தாலும் போயிடும். இது ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் ப்ளஸ் நான் சொல்கிறேன். இதை யூடியூப்பை பார்த்து தான் நான் யூஸ் பண்ணேன். ஆனால் யூடியூப்பில் இதை தலை குளிக்கிறதுக்கு முன்னாடியும் ரெண்டு சொட்டு போட்டு ஊற வைக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் நான் ஷாம்புவில் மட்டும் தான் மிக்ஸ் பண்ணி போட்டேன். இது ரெண்டு தடவை போட்ட உடனே எனக்கு பொடுகு சுத்தமாக இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.